கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லு நீங்கள் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து தேங்காய் வச்சு கரெக்டாக குறி வச்சதுனால ரியா கையில் வச்சிருக்கிற பொருள் வந்து கீழே வந்து விழுந்துருது. அப்பன்னு பார்த்து நம்ம அபிராமி அம்மா உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியாங்கிற மாதிரி கேட்குற மாதிரி வரிசையாக நின்று ரியா கன்னத்தில் பொழிச்சு பொழிச்சுன்னு வரவங்க போகிறவங்க எல்லாரும் அடிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா நினச்சி பார்க்குறாங்க, அச்சச்சோ நான் அடிக்கலைன்னா தப்பாயிடும் போல இருக்கு, ஏ என்னை மன்னிச்சிடுறி, அப்புறம் நான் மட்டும் தனியாக வந்து நிற்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து அடிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இது மாதிரிலாம் பண்ணால் நாங்கள் பயந்துருவோம்னு நினச்சிங்களா? இல்லை எங்கள் கண்ணில் வந்து பாசம்தான் தெரிஞ்சிச்சு, நீ பணத்துக்கு பின்னாடி ஆசைப்பட்டு நின்ன, அதனால தான் உனக்கு பாசம்னா என்னன்னு தெரில. அத்தை வந்து இவ்வளோ நேரம் வந்து எதுக்காக அமைதியாக வந்து போனாங்க? அவங்க நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்க என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் உனக்கு இன்னொரு வாழ்க்கை வந்து கொடுத்தாங்க, நிம்மதியாக வாழ்ந்துட்டு போனேன். ஆனால் நீ கேட்க மாட்டேன்ட்ட, இனிமேட்டு உன் முடிவு உன் கையில் தான் அப்படின்னு சொல்லும்போது ஈவரக்கெல்லாம் காட்டாத கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கார்த்தி வந்து கண்ணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியாவை. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவ்வளோ முதல்ல நான் அமுச்சு வைக்கிறேன், அமுச்சு வச்சுட்டு நான் எங்கேயாவது போகிறேன். மீனாட்சிக்கு பண்ண துரோகம், அது மட்டும் இல்லாமல் தீபா நீங்கள் எத்தனை வாட்டி சொன்னீங்க கேட்கவே இல்லை, இவளை உள்ளே விட்டதுனால கார்த்தி வாழ்க்கைக்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும், நான் முதல்ல இவனை அமுச்சு வச்சிட்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம ஆனந்த் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அண்ணன் சும்மான விடுண்ணே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் சரவணனுக்கு ஃபோன் அடிச்சிட்டேன்னு சரவணன் மாசா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து நீங்கள் உண்மையிலேயே வந்து எதுக்காக நீங்கள் இது மாதிரிலாம் ஆசைப்படுறீங்கன்னு தெரியவே இல்லை, பணம் பணங்கிறீங்களே, பணமாக அவங்கள எல்லாரையும் ஒன்று சேர்க்கும். சரி இவங்க எல்லாருமே பேசுனாங்களே அதுலேருந்து ஒன்றாவது புரிஞ்சிச்சா உங்களுக்கு? பணம் மட்டும்தான் நிரந்தரம்னு நினைக்கிறேன், நீங்கள் எங்கே பாசம்தான் முக்கியம்னு நினைக்கிறேன், இவங்க எல்லாரும் எங்கே? கார்த்தி இவங்கள்ட்டலாம் சொல்லி பிரயோஜனமே இல்லை கார்த்தி, இவளுக்கெல்லாம் ஒன்றுமே புரிய போகிறது இல்லைன்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்ன எல்லாரும் தத்துவம் பேசுனீங்களா, என்னை உள்ள தள்ளணும்னு பார்த்துட்டீங்களே, உங்கள் எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன் கார்த்தி, இவளை ஏதாவது ஒன்று பண்ணணும் கார்த்தி, இல்லாட்டின்னு வச்சுக்கியே நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருப்பா. எனக்கு இனிமேட்டு எதுவுமே முக்கியம் இல்லை, நான் உங்ககிட்ட வந்து கம்பெனிலேருந்து ஷேரு சொத்து எல்லாம் கேட்டது தப்பு தான், எனக்கு எல்லாமே தெள்ள தெளிவாக புரிஞ்சிருச்சு, பாசம்தான் முக்கியம், நமக்கான ஒருத்தவங்களை நம்ம நல்ல விதமாக பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஆனால் அதை விட்டுட்டு இது மாதிரி வந்து மற்றவங்க பேச்செல்லாம் கேட்டால் நம்ம எல்லாரும் நடு ரோட்டில் தான் நிற்கிறோம். விடுங்க கார்த்தி, நம்ம வீட்டில் ரெண்டு பேர் இருக்கீங்க, ரெண்டு பசங்க தான் இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க. அம்மா இந்த குடும்பத்தையே காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் வந்து எனக்கு இருக்குமா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி திருப்பி ரியாவை அடிக்கடிக்க போகிறாங்க. அப்பன்னு பார்த்து மாசா வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல நம்ம சரவணன். வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்னடா எல்லாரும் வந்து ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்கிறியா, நீ என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, என்னை ஏமாத்திட்ட, என் வாழ்க்கையை என்கிட்டேருந்து பறிச்சுட்ட, நீ எப்படி நடந்துக்கிட்டியோ அதே மாதிரி தான் நானும் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவெல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டா, இழுத்துட்டு போ, இன்னும் ஒரு வாட்டி என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஒவ்வொரு வாட்டியும் இறக்கம் காட்டிகிட்டு இருக்க மாட்டேன். நீ மாட்டுக்கு ஓப்பனிங் சீன்லேருந்து அப்படியே கடந்து போயிருந்தனா உனக்கு இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. நீ மாட்டு திருந்தி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தியா தன்னந்தனியாக வந்து நிற்கிற. இதுதான் குடும்பத்தோட ஒற்றுமை. நீ எல்லாரும் சொத்தை பிரித்து பார்த்து அழகு பார்க்கணும், எல்லா சொத்தும் உனக்கு வரும்னு நினச்ச. கூடி வாழ்ந்தாதான் கோடி நன்மைன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. விரலுக்கேற்ற வீக்கம், ஆனால் அது எதுவுமே வந்து நமக்கெல்லாம் இருக்கவே இருக்காதுல்ல. நாங்கள்லாம் எப்படி இருக்கோம், பணத்தை வந்து சேர்த்து வச்சுருக்கோம், தேவை தான் பணம், ஆனால் பணம் மட்டுமே நிரந்தரம் இல்லை. இதை நீ உள்ளே உட்காந்து யோசிச்சுப்பார், உனக்கே நல்லா தெரியும். மூணு வேளை சாப்பாடு கிடைக்காதவங்களே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் நீ பணம் தான் முக்கியம்னு நினச்சிக்கிட்டு இருக்க. ச்சே, நீ எல்லாம் பேசுகிறதே வேஸ்ட்டு. கார்த்தி இப்படியெல்லாம் தத்துவமாக சொல்லிட்டா நான் திருந்திடுவேனா? பணம் வேணும் கார்த்தி, சின்ன வயசுலேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். அதெல்லாம் இங்கேருந்து பேசினாதான் உனக்கு தெரியும். நீங்கள்லாம் மேலேருந்தே இருக்கிறவங்க, நாங்கள் கீழேருந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தான் ஒவ்வொரு வாட்டியும் வந்திருக்கோம். ஆனால் இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? சரி கார்த்தி நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரவணன் கிட்டேருந்து அந்த ஒரு பொருளை வந்து எடுத்துடுறாங்க நம்ம ரியா. எடுத்தோன்னே இது மாதிரி வந்து பண்ணலான் இருக்காங்க. கார்த்தி இவெல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டான்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சரவணன் வந்து இன்னொரு பொருளை வச்சு இது மாதிரி பண்ணுறாங்க. ரியா வந்து கீழே வந்து விழுவுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து சரவணன் வந்து சேவ் பண்ணிடுறாங்க. ரியா வந்து கையை மட்டும் பிடிச்சிட்டு அப்படியே வந்து எந்திரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் இவ்வளோ நேரம் வந்து பணம் பெருசு இல்லை, வாழ்க்கை தான் பெருசுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இவளுக்கு என்ன தெரிஞ்சிச்சு? இவளை பொறுத்தளவு பழி வாங்கணும் வாங்கணும் வாங்கணும், அதை தவிர இவளுக்கு வேறு எதுவுமே புரிய போகிறதில்ல. கார்த்தி நல்லபடியாக பாதுகாப்பாக இருங்க சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரியா வந்து கடந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்ல வேளை போகிறப்ப நம்மள எதையும் மாட்டி விடல, மாட்டி விட்டுருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி நல்ல வேளை கார்த்தி நீ வந்துட்ட, இல்லாட்டி இங்கே நினச்சி கூட பார்க்க முடியாது. கார்த்தி இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை, இந்த குடும்பம் வந்து என்னை எப்படியும் வந்து காப்பாற்றிடுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியே ஏதாவது பிரச்சனைனா கூட நான் இந்த குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்ய கடமைப்பட்டிருக்கேன், இதுதான் கடமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீயும் ரியாவும் ஒரே வயசில் தான் இருக்கீங்கம்மா, ஆனால் உனக்கு எவ்வளோ பக்குவமான மனசு. ஆனால் பார்த்தியா இத்தனை நாளாக நான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த இடத்துல அபிராமி அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரே போல் இருக்க மாட்டாங்கல்லம்மா, எனக்கு நீங்கள் எல்லாரும் கிடைச்சது தான் மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட நீ தீபா பேரில் இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி வாங்கணும்னா கூட சந்தோஷமாக எழுதி கொடுப்பா. இதுதான் நிரந்தரம், பாசம்தான் ஜெயிக்கும், சரிங்களா? இதையாவது புரிஞ்சுக்கங்க. ஆனந்த் இன்னொரு வாட்டி தப்பு பண்ணுறதெல்லாம் வச்சுக்காத, நான் என் மருமக பக்கம் தான் நிற்பேன், அவள் என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்கோம் சரியா அப்படின்னு சொல்லும்போது இப்போதைக்கு எதுவும் நான் சொல்ல விரும்பல அத்தை, முதல்ல வீட்டுக்கு போகலாம். ஏம்மா ஒரே ஒரு கண்டிஷன், அதான் ஆனந்த் வந்து மன்னிப்பு கேட்டுட்டான், திருந்திட்டான், அவனை ஏற்றுக்க ஏற்றுக்காம இரு, அது உன்னோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீ என் வீட்டு மருமகளா திருப்பி என் கூடயே இருக்கணுமா, அதை மட்டும் நிறைவேற்று அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மீனாட்சி.